பூரி மசாலாவை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானோடனே ஒரு கால் டீஸ்பூன் கடுகு போட்டு பொரிய விட்டுறலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு அதையும் போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். கடலைப்பருப்பும் நல்லா கலர் மாறி வரும்போது இதில் வந்து பெரிய வெங்காயம் சேர்க்கணும். நாலு பெரிய வெங்காயத்தை நீளமாக வெட்டி சேர்த்துருக்கேன். இந்த பூரி மசாலாவில் வந்து உருளைக்கிழங்கை விட வெங்காயம் தான் நிறைய இருக்கும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பெரிய வெங்காயத்தை போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிடலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கி வரும்போது இதில் வந்து ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இதுக்கு கூட வந்து ஒரு கேரட்டு, மீடியம் சைஸ் கேரட் வந்து துண்டு துண்டாக வெட்டி சேர்த்துடலாம். கேரட்டையும் போட்டு வதக்கிடலாம். கேரட்டையும் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிடலாம். ரொம்ப நேரம் வதங்க வேண்டாம். வெங்காயம் அதே மாதிரி ப்ரௌனாலாம் ஆக வேண்டாம், லைட்டாக வதங்கி வந்தால் போதும். இந்த டைமில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். அந்த இஞ்சி பூண்டு வாசனை போன பிறகு இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து பெருஞ்சீரகத்தை வந்து லைட்டாக தட்டி சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரக பொடி இல்லை, பெருஞ்சீரகத்தை வந்து லைட்டாக தட்டிட்டு சேர்த்திங்கன்னா இன்னும் வாசனை நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோங்க. நான் ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுடலாம். அடுத்தது வந்து ஒரு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, அதையும் வெட்டிட்டு அதையும் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டுனா போதும். ரொம்ப வதங்கணும்னு கிடையாது. இதில் வந்து மஞ்சப்பொடி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துடலாம். மஞ்சப்பொடி போட்டுட்டு ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. ஏன்னா அந்த மஞ்சப்பொடி வாசனை போகணும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டுட்டு இதில் ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு உடச்சி சேர்த்துடலாம். நம்ம நாலு வெங்காயம் சேர்த்தோன்னா ரெண்டு உருளைக்கிழங்கு சேர்த்தா போதும். இதில் வெங்காயம் தான் நிறைய இருக்கணும். இப்போ உருளைக்கிழங்கையும் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதில் தண்ணி சேர்க்கணும். தண்ணி கொஞ்சம் இதுக்கு வந்து கூட சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு கப்பு நல்லா சூடு தண்ணியாக சேர்த்துக்கோங்க. சூடு தண்ணியை சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதித்து வரும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலையை வந்து மிக்சியில் பவுட்ரு பண்ணி தண்ணியில் கலந்து வச்சுக்கோங்க. கடலை மாவு சேர்க்காதீங்க. பொட்டுக்கடலை சேர்க்கும்போது டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த பொட்டுக்கடலை பொடிச்சதை வந்து தண்ணியில் கலந்துட்டு இதில் ஊற்றிடலாம். நல்லா கொதித்து வரும்போது இதையும் ஊற்றிட்டு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டுது. இந்த மசாலா வந்து ரொம்ப கெட்டியாயிடக்கூடாது, இந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும். இந்த டைமில் கொத்தமல்லி இலை தூவிட்டு நம்ம இறக்கிடலாம். இதில் நம்ம பொட்டுக்கடலை மாவு சேர்த்துருக்கனால நேரம் ஆகும்போது கொஞ்சம் கெட்டியாயிரும். அதனால தான் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் போதே நம்ம வந்து இறக்கிட்டோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பூரி மசாலா ரெடி ஆகிட்டுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.